நல்லா கிரிஸ்பியா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வாழைக்காய் வறுவல். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இது செய்கிறதுக்கு ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த மாதிரி தோல் பகுதியை நீக்கிட்டு கட் பண்ணிக்க போகிறோம். தோல் வந்து ரொம்ப மெலிசாக இந்த மாதிரி சீவுங்க, பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி. இப்போ நம்ம வாழைக்காவை இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட திக்கான பீஸாக போடலாம். அதுக்காக நான் கத்தியில் எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். கத்தியில் வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி பஜ்ஜி சீவுறதுல சீவி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது சாதத்துக்கு தான் செய்கிறேன், அதனால கத்தியில் சீவிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சீவிட்டு நம்ம வந்து தண்ணியில் இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இப்போ எல்லா வாழைக்காவும் நம்ம தண்ணியில் சேர்த்துக்கிட்டாச்சு. நான் சும்மா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதையும் இதே மாதிரி நான் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மசாலாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் கலருக்காக. அப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், சோம்புத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து கரம் மசாலா தூள், அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ வாழைக்காயை எடுத்து இந்த மாதிரி இந்த மசாலால நல்லா இந்த மாதிரி புரட்டி விடுங்க. மேலே மேலே மசாலாவை நல்லா தூ தூவி விடுங்க. இது நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இதே மாதிரி எல்லா வாழைக்காவையும் நம்ம மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். அரை மணி நேரமாக நல்லா ஊறிட்டு இருக்கு. நல்லா மசாலாலாம் சூப்பராக ஒட்டி பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு தோசைக்கல் காய வச்சுக்கலாம். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஒவ்வொரு வாழைக்காயாக நம்ம சேர்த்துடலாம். நம்ம வாழைக்காய் வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் போடாமல் தான் அப்படியே தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். அதனால நீங்கள் மூடி போட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வேக விடுங்க. வாழைக்காய் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் வெந்து வரும். அதுக்காக தான் இப்போ வாழைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் நல்லா ரோஸ்டாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா கிறிஸ்பியாக அதே டைம் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு சாஸ் தொட்டு கூட கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி போட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் விடுங்க. இது நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.